பாக்கு நீரிணை கடற்பரப்பில் இரு நாடுகளுக்கும் இடையிலான எல்லை தொடர்பான விவகாரங்கள் மற்றும் கச்சத்தீவு பிரச்சினை உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பாக இலங்கை மற்றும் இந்தியாவுக்கிடையில் விரிவான உடன்படிக்கை எட்டப்பட்டுள்ளதாக த ஹிந்து செய்தி வெளியிட்டுள்ளது. எவ்வாறாயினும் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாடுகள் தொடர்பான விவரங்கள் வெளியிடப்படவில்லை என இந்திய அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி அந்த செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் கடல் எல்லை தொடர்பில் புதிய உடன்படிக்கை எட்டப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ள நிலையில் தற்போது பல்வேறு சந்தேகங்கள் எழுகின்றன. காரணம், இது தொடர்பாக பாராளுமன்றத்துக்குள்ளோ அல்லது வெளியில் எவ்வித கலந்துரையாடல்களும் இடம்பெற்றிருக்கவில்லை. இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்து இந்திய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் தமிழக முதலமைச்சருக்கு நேற்று அனுப்பியுள்ள கடிதத்திலும் கச்சத்தீவு உடன்படிக்கை தொடர்பில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டில் இந்தியாவின் மத்திய அரசாங்கம் மற்றும் தமிழக மாநில அரசின் புரிந்துணர்வுடன் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள் காரணமாகவே மீனவர் பிரச்சினை ஆரம்பமானதென வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் சுட்டிக்காட்டியுள்ளார். அண்மையில் நிறைவடைந்த இந்திய மக்களவைத் தேர்தலில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சியின் பிரசார மேடைகளில் கச்சத்தீவு உடன்படிக்கை முக்கிய தலைப்பாக அமைந்திருந்தது. சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனப்படும் இலங்கை கடலில் அமைந்துள்ள இருநூற்று எண்பத்து ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பளவை கொண்டுள்ள கச்சத்தீவு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு இந்திய அரசுக்கும் இலங்கை அரசுக்கும் இடையிலான ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இதுபோன்றதொரு நாளில் இலங்கையின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. அப்போது இந்திய பிரதமராக இந்திரா காந்தியும் இலங்கை பிரதமராக சிரிமாவோ பண்டாரநாயக்கவும் இருந்த காலப்பகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு கச்சத்தீவின் மீதான இலங்கையின் உரிமையை அங்கீகரிக்கும் ஒப்பந்தம் டெல்லியில் கைச்சாத்தானது. அந்த ஒப்பந்தத்தில் இரு நாடுகளுக்கும் இடையேயான எல்லை வரையறுக்கப்பட்டு கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தம் என முடிவாகி இன்றுடன் ஐம்பது வருடங்கள் நிறைவடைந்துள்ளது. வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனப்படும் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசித்த இருநூற்று பதினான்கு இந்திய மீனவர்கள் இருபத்தி எட்டு படகுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடலின் காங்கேசன்துறை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்த இந்திய மீனவர்களின் படகு ஆபத்தை தோற்றுவிக்கும் வகையில் மோதியதில் இலங்கை கடற்படை வீரர் கடந்த செவ்வாய்க்கிழமை உயிரிழந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவத்தை ஒரு கொலையாக கருதி விசாரணை முன்னெடுக்கப்படுவதாக இலங்கை கடற்படை அறிவித்துள்ளது. நித்தமும் அச்சுறுத்தலை எதிர்கொள்ளும் சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடற்பரப்பில் அமைந்துள்ள கச்சத்தீவு தொடர்பில் அல்லது பாக்கு நீரிணை தொடர்பில் வெளிப்படை தன்மையாக விடயங்களை அறிவிக்காமல் இணக்கப்பாடுகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியுமா? நாட்டின் இறைமைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் எல்லைகளுக்கும் தாக்கம் செலுத்தும் இத்தகைய தீர்மானங்கள் தொடர்பில் அறிய வேண்டிய உரிமை நாட்டு மக்களுக்கு உள்ளதல்லவா?
இதேவேளை யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் ராமலிங்கம் சந்திரசேகரனும் இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
இன்றைக்கு கச்சத்தீவு உடன்படிக்கை செய்து கொள்ளப்பட்டு இன்றைக்கு ஐம்பது வருடங்களை பூர்த்தியாகும். எங்கள் கடல் மீதான இருக்கின்ற வளங்களை சூறையாடுதல் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. நாட்டை பாதுகாக்க முடியாத, கடல் வளங்களை பாதுகாக்க முடியாத, கடல் தொழிலாளர்களை பாதுகாக்க முடியாத முதுகெலும்பற்ற நபர், பலவீனமான நபர், அந்நியர்களிடம் மண்டியிடுகின்ற நபர் வேறு யாரும் கிடையாது, ரணில் விக்ரமசிங்காவாகும். அந்த ரணில் விக்ரமசிங்கா என்று குறிப்பிடுகின்றார்கள். நாங்கள் இதோ இந்த தொங்கு பாலத்தில் இருந்து மீண்டு வந்து விட்டோம் என்று கூறுகின்றார். தொங்கு பாலத்திலிருந்து யாரை மீட்டிருக்கின்றார்? இலங்கை வாழ் மக்களை மீட்டு விட்டோம் என்று கூறுகின்றார்கள். ஆனால் இந்த தொங்கு பாலத்திலிருந்து யாரை மீட்டிருக்கின்றார் என்றால் வேறு எதுவுமல்ல, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த நாட்டின் மக்களால் அடித்து விரட்டப்பட்ட, இனிமேல் இந்த பக்கம் நீ தலை காட்டக்கூடாது என விரட்டப்பட்ட கோட்டாபயக்கள், பெசில் ராஜபக்சாக்கள், நாமல் ராஜபக்சாக்கள் இன்று சுதந்திரமாக அரசியல் செய்வதற்கான சலுகைகளையே இன்றைக்கு இவர் செய்திருக்கின்றார். இலங்கை இலங்கையுடைய குழந்தைகள் எல்லாம் மீட்டெடுத்திருப்பது ராஜபக்சாவின் குடும்ப பிள்ளைகளை மீட்டெடுத்திருக்கின்றார்.